அனைவருக்கும் காலை வணக்கம். ஜாலி பசங்க ரவி பேசுகிறேன். நாங்கள் 70 நாள் ஃபுல் மாரத்தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு 21வது நாள், 30வது கிலோமீட்டர் நோக்கி போயிட்டு இருக்கோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நவம்பர் 20. இன்னைக்கு 35வது நாள் முடிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 70 நாள் தொடர் ஓட்டத்தில் இன்னைக்கு 35 நாள் முடிச்சதுல ஒரு பெருமகிழ்ச்சி. இதோட நோக்கத்தை சொல்லணுன்றதுனால தான் இந்த வீடியோ போடுறோம். இப்போ முழுக்க முழுக்க இது வந்து ஒரு விழிப்புணர்வு ஓட்டம் தான். உடல் ஆரோக்கியத்தை மையப்படுத்தி ஒரு விழிப்புணர்வு ஓட்டம். எங்கள் கிளப் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய விழிப்புணர்வு ஓட்டம் ஓடி இருக்கோம். அதில் இது ஒரு முக்கியமான ஒரு ஓட்டமாக நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா உடல் ஆரோக்கியன்றது ஒரு முக்கியமான ஒரு பங்கு. ஒரு நபர் வந்து 60 நாள் ஓடி இருக்காங்க. அதை முறியடிக்கிற விதத்தில் இன்னொரு நபர் 61 நாள் ஓடி இருக்காங்க. அது ஒரு கடுமையான செயலாக நாங்கள் கருதணும். ஸோ நாங்கள் வந்து அதை முறியடிக்கிற விதத்தில் 70 நாளாக நாங்கள் பயணித்து இதை பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.